Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். இந்த SIR குறித்து பலரும் பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு ஆதாயம்னு இடதுசாரிகளும் காங்கிரஸும் சொல்றாங்க. ஆனால் உங்களை போன்ற நபர்கள் இதில் இன்னொரு விஷயத்தையும் குறுக்கிடுறீங்க. பீகார்ல SIR போட்டது, அங்கே நீக்கினது, இங்கே சேர்க்கிறதுன்னு கணக்கு பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை இங்கு வாக்காளர்களாக்கக்கூடிய அபாயம் இங்கே இருக்கு. இது ரொம்ப திட்டமிட்டு பண்றாங்க. வட இந்திய தொழிலாளர்கள் என்று சொல்வதை விட குறிப்பா பீகாரிகளை இங்க அவங்க சேர்க்கறதுக்கான வேலைகளை அவங்க செயல்படுறாங்க. இது ரொம்ப ஆதாரத்தோட இப்ப நிறைய சிக்கியிருக்கு. தூத்துக்குடி, இது பல்வேறு இடங்கள்ல இப்படி இவங்க வந்து வாக்கு சீட்டில் ஆளு சேர்க்கிறாங்கிற மாதிரியான செய்தியை நீங்க கூட பதிவு செஞ்சிருந்தீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? பீகாரில் நீக்கிறது தமிழ்நாட்டில் சேர்க்கிறது அப்படிங்கிற அந்த நோக்கில் தான் இது போகுதா? இதை சட்டப்படி தடுக்க முடியுமா? ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாரும் இந்தியர் தானேன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வருவாங்க. தமிழ்நாடோ பீகாரோ இந்திய தேர்தல் ஆணையம் தானே அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் சொல்லிட்டு வருவாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும்?
பாருங்க, வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது வந்து இதில் இந்திய தன்மைக்கு எந்த விதத்துலையும் பங்கம் வராது. அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அங்கங்கே போய் வாக்களிச்சா. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த H1B விசாவில் வந்து எத்தனை பேர் அமெரிக்காவில் எத்தனை ஆண்டுகளாக இருக்காங்க, அவங்களுக்கு அங்கே வாக்களிக்கிற உரிமை கிடையாது. இது பல பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கிரீன் கார்டு வச்சிருந்தா வாக்களிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் H1B visa பீப்புளுக்கு வாக்களிக்கிற உரிமை கிடையாது. ஏன்னா America is very clear about it. வர்றீங்க, எங்கள் ஊரில் வந்து வேலை பார்க்குறீங்க, அந்த வேலைக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு பலன் கொடுக்குறீங்க, நாங்களும் உங்களுக்கு பலன் கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இந்த நாட்டுடைய பாலிடிக்ஸில் உங்க நீங்கள் இது பண்ண முடியாது, குழப்ப முடியாது. அதே மாதிரி இங்கே வந்து வர்ற தொழிலாளர்களை வந்து ஏன் இந்த இது செக்ரட்டேரியட் பில்டிங் வந்து இவர் கட்டினார், கலைஞர் கட்டினார், அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து ஆஸ்பத்திரியை மாற்றிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் கட்டி முடிச்ச போது அங்கே இருந்த கட்டட தொழிலில் ஈடுபட்டிருந்த பெரும்பான்மையானவர்கள் வந்து பீகாரி தொழிலாளர்கள். அவங்க எல்லாருக்கும் கலைஞர் வந்து பெரிய விருந்து ஒன்று கொடுத்தார். லாலு பிரசாத் யாதவ் வந்து நெகிழ்ந்து போய் அதை பற்றி பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி, இந்த நீங்கள் சம்பளம் கொடுக்குற பெருசில் எப்படிப்பட்ட கௌரவத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க எங்கள் ஆளுங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ இன்னைக்கு வந்து இந்த இதை கொடுத்துருக்காங்களே, identification to be a voter, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் பீகார் எலக்ட்ரல் ரோலை கொடுத்துருக்காங்க. இங்கே தான் மிஸ்சீஃப் வந்து ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கணும், பீகார் பீகார்னு எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தபோது இவங்களுடைய உண்மையான நோக்கம் பீகார் மட்டும் கிடையாது, அதையும் மீறி தமிழ்நாடு தான்.
ம்.
இப்போ சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன்னா 11 ஸ்டேட்டுக்கும் ஐடென்டிஃபிகேஷன் இதை கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டு மட்டும் சொல்றீங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க மற்ற எந்த ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும் போதும். அப்போ இது தமிழ்நாட்டை பாதிக்கிற அளவுக்கு மற்றவங்களை பாதிக்காதுல்ல. அப்போது திமுகலேருந்து என்ன சொன்னாங்க, ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி பீகாரில் வந்து ஓட்டராக இருந்தவர் அதுக்குள்ளே இங்கே ஓட்டராக வந்துருவாரா அப்படின்னு கேட்டாங்க ஒருத்தர் வந்து.
ம். ம்.
அவங்க சொன்னது என்னன்னா, அங்கே ஓட்டரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு, அந்த எக்ஸ்ட்ராக்டை காமிச்சு இப்போ நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே எனக்கு ஓட்டரை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்கன்னு சொன்னார். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய ஜெனரல் செக்ரட்டரி ரவிக்குமார் எம்பி வந்து சொன்னது இன்னும் முக்கியமானது. இல்லை, அந்த எக்ஸ்ட்ராக்டை காமிச்சு இது எங்கள் வில்லேஜ், இதில் பாருங்கள் என் பேர் இல்லை, ஏன் இல்லைன்னா நான் இத்தனை வருஷமாக இங்கே இருக்கேன், அதனால் இங்கேயே என்னை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்க ஏன் கூடாது? கேட்கலாமே. சரி, இதில் இன்னொன்று கேட்குறேன். இது திட்டமிட்ட சதி. இந்த தேர்தல் ஆணையத்துக்கு வந்து மானம் மரியாதையே கிடையாதுன்னு சொல்றது வந்து அண்டர் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ஏன்னா ஏன் இதை திட்டமிட்ட சதின்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்துக்கு பங்கு இதில் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் கேட்குறேன், இந்த புலம்பெயர் தமிழர் இவங்க வந்து தொழிலாளர்கள் வந்து இதில் மட்டும்தான் இருக்காங்களா?
ம்.
பீகார்லேருந்து வந்தவங்க மட்டும்தான் இருக்காங்களா?
ம்.
யூபியிலேருந்து வந்தவங்க இருக்காங்க, பெங்கால்லேருந்து வந்தவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில். அது என்ன இது பீகார் எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை மட்டும் கொடுக்குறீங்க? அப்போ எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியதானே? யூபியோட எலக்ட்ரல் ரோல் லிஸ்ட்டை கொடுக்க வேண்டியதானே? பெங்காலோட எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை கொடுக்க வேண்டியதானே? ஏன் இதை மட்டும் கொடுக்குறீங்க? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லட்டும். அப்போது என்னுடைய சந்தேகம் வந்து உறுதிப்படுது. திட்டம் போட்டு பீகார்லேருந்து இங்கே வர்றவங்களை வந்து ஓட்டராக வந்து எங்கே இன்க்ளூட் பண்ண வைக்கணும். இப்போ இவங்க சொன்னாங்களே, 4 மாதத்துக்கு முன்னாடி அங்கே இருந்தவங்க அதை எப்படி இங்கே வந்து வந்துடுவாங்கன்னு கேட்டாங்க.
ம்.
ஆனால் ஆர்பி ஆக்ட் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள் ஆக்ட் என்ன சொல்லுது? யார் வந்து ஓட்டரை ரிஜிஸ்டர் பண்ணலாம்? A person who is ordinarily a resident of that area.
ம்.
இந்த ஆர்டினரிலிங்கிறதுக்கு கால இது ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஒரு நாள் இருந்துட்டா கூட, இந்த இது நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துட்டா கூட, இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், so this is going to be my resident அப்படின்னு கிளைம் பண்ண முடியும். இதுதான் சட்டம். சட்டத்துடைய எழுத்தை பார்க்கக்கூடாது, சட்டத்துடைய ஆன்மாவை பார்க்கணும். ஆனால் இவங்க சட்டத்துடைய ஆன்மாவை அழிச்சு ஒழிக்கிறதுல தான் குறியா இருக்காங்க, எழுத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. அதனால இது வந்து எனக்கு உண்மையாகவே அச்சமாக இருக்கிறது. இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி அப்படிங்க இருக்கலாமோ அப்படிங்கிற அச்சம் வந்து எனக்கு இருக்கு. இதை தெளிவுபடுத்த வேண்டியது election commission தான், அவங்க தான் தெளிவுபடுத்தணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த நேரத்தில் பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை மட்டும் கொடுக்குற இதே நேரத்தில் நம்முடைய பிரதமர் திருவாய் மலர்ந்து அருளுகிறார், பீகாரிகளை வந்து திமுக வந்து கொடுமைப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில்.
ஆமா, ஆமா.
அப்போ திட்டம் போட்டு பீகாரிகளை தமிழ்நாட்டுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராகன்னா திமுகவுக்கு எதிராக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கார அடிச்சா அங்கே போய் சொல்ல போறாங்க. இவங்க சொன்னது நம்புனா இது வரைக்கும் எந்த ஒரு பீகாரிகளை பத்தி இதா பேசலையா, வேடிக்கையா பேசலையா, ஓரளவு தப்பா கூட பேசலையா, யாராவது பேசலையா? பேசியிருக்கலாம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். திமுகவுடைய கொள்கை கோட்பாடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்குல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு. திமுகவுடைய கொள்கை கோட்பாடு பீகாரியை விரட்டு, பீகாரியை துன்புறுத்துன்னு இருக்கா? இதை ஏன் கேட்கிறேன்னா, பிஜேபியுடைய கொள்கை கோட்பாடு இந்திய நாடு இந்துக்கள் ஹிந்துத்துவா அப்படின்னு இருக்கு, இருக்கா இல்லையா? அதுல முஸ்லீம்களுக்கு இடம் இருக்கா? கிறிஸ்டினுக்கு இடம் இருக்கா? உங்க இதுல அன்னன்னைக்கு வேற வேற மாதிரி பேசிக்கிடுவீங்க. இந்தியாவில் பிறந்தவங்க எல்லாரும் இந்துத்துவா தான்பீங்க ஒரு தரம். இன்னொரு தரம் என்ன சொல்லுவீங்க, நாங்க 80 நீங்க 20 மறந்துடாதீங்கம்பீங்க. ஒரு தரம் வந்து இது வந்து இடஒதுக்கீடு தேவைம்பீங்க.
ஆமா.
அடுத்தது இடஒதுக்கீடு எவ்வளவு சீக்கிரம் காலி பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் தான் இந்தியா நல்லா இருக்கும்பீங்க. ஆனா உங்க பேச்சை வந்து நம்ப முடியாது. உங்களுடைய இந்துத்துவ கோட்பாடு இருக்கா இல்லையா? இந்து வேற, இந்துத்துவா வேற.
இந்துங்கிறவன் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மை உள்ளவன். It's a tolerant religion. ஏன்னா இந்துங்கிற ரிலிஜனே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜீவோனால வந்தது. எல்லா விதமான சமய கோட்பாடுகளையும் ஒன்றாக சேர்த்து, ஜொராஸ்ட்ரியனா இல்லாதவங்க, முஸ்லீமா இல்லாதவங்க, கிறிஸ்டியன் இல்லாதவங்க எல்லாரையும் இந்துன்னு கூப்பிடு அப்படின்னு ஒரு ஜீவோ வந்து இவங்க இஷ்யூ பண்ணாங்க. புரியுதுல உங்களுக்கு? இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கோட்பாடு வந்து பிஜேபியுடைய கோட்பாடு தவறான ஒரு கோட்பாடா இருக்கிறதுனால இவங்க வன்மத்தை கிளப்புறாங்க. இதுதான் பயம்.
ம் ம் ம். இல்ல, இப்ப வந்து இவ்வளவு ஒரு ஆபத்தான செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்களும் தொடர்ந்து இது குறித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. எஸ்ஐஆருங்கிறது பீகார்ல வந்ததும் ஆபத்துன்னு அப்ப இருந்தும் சொல்றீங்க. இப்ப இது தமிழ்நாட்டோட லிங்க் ஆயிருக்குங்கிற இன்னொரு சதியையும் அம்பலப்படுத்துறீங்க. நம்ம முதலமைச்சருக்கு உங்களை போன்றவர்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டாகவும் இதை தனி தனி கவனம் எடுத்து செயல்படுத்துங்க. இப்ப எஸ்ஐஆருக்கு எதிராக தான் கவர்மெண்ட் இருக்கு, அது வேற விஷயம். இப்ப இந்த ஆபத்தை பர்டிகுலரா குறிப்பிட்டு உங்களை போன்றவர்கள் பேசலாமே. உங்களை போன்றவர்கள் பேசினா முதலமைச்சர் கவனிப்பார்ல. இது ஒரு அரசியல் கட்சி பேசுவது என்பது வேற, உங்களை மாதிரியான
பேசத்தானே செய்றேன். இந்த பேசுறேன்ல, எங்க போய் பேசுறது?
ஆமா இது ம் ம் ம்
இங்கதான் பேச முடியும். பேசத்தான் செய்யறேன். கவனிக்க வேண்டிய கவனிச்சா சரி. இதை வந்து நாடாளுமன்ற தொகுதிக்கு
சரி. இப்ப நீங்களாம் ஒரு ரிப்போர்ட் மாதிரி அனுப்பலாம் சிஎம்முக்கு, என்னுடைய பார்வையில். ஏன்னா இது ரொம்ப தமிழ்நாட்டையே அழிக்கக்கூடிய ஒரு சதியா இருக்கு. இதை நீங்க ஒரு சிஎம்முக்கு ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஒரு அனுப்புனீங்கன்னா இது கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கோரிக்கையா கூட இருக்கலாம் அது.
பார்க்கலாம். நம்ம கடிதம் எழுதுனா ஒரு சிஎம்க்கு ஒரு நாளைக்கு 1000 கடிதம் போகுது.
ம். ஏன்னா
அந்த கடிதம் சிஎம் உடைய பார்வைக்கு வைக்கப்படுமான்னு எனக்கு தெரியாது.
ம் ம் ம்.
இதுதான் சிக்கல்.
கண்டிப்பா. ஆனா இந்த மாதிரி விவாதங்களை வர்றதும் போய் சேரும் கண்டிப்பா. அந்த செய்திகளை இன்னைக்கு போய் சேர்றது, விவாத நிகழ்ச்சி எல்லாத்துலயும் நீ கலந்துக்கிட்டு
ஆமா. ஏன் சிஎம் சில சில வாதங்களை பார்க்கிறார் சிஎம். ஒரு தடவை நான் வந்து சொல்லி தமிழ் பயிற்று மொழியா இல்ல தமிழ் பயிற்று மொழியா இருக்க பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவே இங்க இல்லை இந்த அரசுகிட்ட.
கண்டிப்பா இல்ல கண்டிப்பா பாப்பாரு. இல்ல உங்களை போன்ற
சிஎம் வந்து விரும்புறாரு அவங்களுக்கு செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ம்
அவர் 2 தடவை நான் பார்த்திருக்கேன்.
ம் ம்
அந்நேரம் வந்து இதை வந்து அவர் வந்து ஆதரிச்சு தான் பேசினார் என்கிட்ட. அவர் ரொம்ப கவனமா என்னுடைய சொல்ல கேட்டாரு.
ம்
ஆனா அதுக்கப்புறம் இந்த அரசுல ஒண்ணுமே நடக்கலைன்னு நான் கேட்டபோது மறுநாள் காலையில வந்து இவர் அன்பில் மகேஷ் எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ம் ம்
சிஎம் என்னை கூப்பிட்டு சொன்னாரு, மிஸ்டர் பால்சி இது மாதிரி பேசியிருக்காரு, அவர்கிட்ட இம்மீடியட்டா பேசு, என்ன பிரச்சனைன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னாரு.
ம்
நான் சொன்னேன் இதுதான் பிரச்சனைன்னு.
ம்
கொஞ்ச நேரம் கழிச்சு என்கிட்ட சொன்னாரு, இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பாலகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் மூலமா ரூபா கொடுத்துடலாம், நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னாரு.
ம்
அது சொல்யூஷன் கிடையாது.
ம்
ஏன்னா நீங்க என்ன ரூபா கொடுக்குறீங்களோ அதை வந்து அந்த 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 அமௌண்ட் தான் கடைசி வரைக்கும் இருக்கும். 10 வருஷத்துல விலைவாசி எவ்வளோ கூடினாலும் அதே அமௌண்ட்டு தான் இருக்கும், அது பத்தாது.
ம்
இப்போதைக்கு நீங்க கொடுக்குறத வேணா கொடுங்க, ஆனால் அதுல என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேனே.
ம் ம் ம்
சரி சரின்னாரு. அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணன்ட்டு வந்து நான் பேசுறது அவர் சொன்னார், இல்லை எனக்கு அந்த மாதிரி எங்ககிட்ட பணம் கிடையாது இதெல்லாம் கொடுக்குறது, கவர்மெண்ட் கொடுத்தா எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் இவர்கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணி அன்பில் மகேஷ்ட ஃபோனை முதல்ல எடுத்தாரு. எடுத்தோன்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னாரு. இல்லைங்க நீங்க இவங்க மூலமா பணம் கொடுக்குறத சொன்னீங்க, அவங்களுக்கு கூட பணம் போய் சேரல, அதே ஒரு சொல்யூஷன் கிடையாது, ஆனா டெம்பரரி சொல்யூஷன் கூட இல்லை. அப்படியா இருங்க ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருதுன்னு கட் பண்ணாரு. அதுக்கப்புறம் 3 தடவை ட்ரை பண்ணேன், அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை.
ம்
நம்ம என்ன செய்ய முடியும்?
ம் ம் ம்.
சொல்லத்தான் முடியும்.
இப்போ எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, முதல்வரே ஆர்வப்பட்டதுக்கு அப்புறமும் இந்த அரசுல சில காரியங்கள் வந்து இது மாதிரி வந்து தடைப்படுது அல்லது மெத்தனமா போகுதுன்னா அது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம். அது சந்தேகமே
இல்ல இல்ல, அதனாலதான் இந்த கேள்வியை நான் இப்ப திருப்பியும் கேட்டு, ஏன்னா இப்ப இது பலர்கிட்ட போய் சேரணும். இது கண்டிப்பா சிஎம்லாம் பாக்குறாரு, நம்ம போன்ற ஊடகங்களை கண்டிப்பா பாக்குறாரு, பாக்குறாங்க, தலைமைச் செயலகத்தில் உள்ளவங்க பாக்குறாங்க. உங்க பேட்டியெல்லாம் பலர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. பல முறை திராவிட கழக தலைவர் உங்க பேட்டியெல்லாம் குறிப்பிட்டு பல செய்திகள்லாம் பாராட்டி இருக்கிறாங்க. இறையன்பு போன்றவர்கள் நிறைய எனக்கு ஃபோன் வந்தது. அதனாலதான் சொல்றேன், இப்போ உங்க பேட்டிங்கனாலதான் இதை நான் பதிவு செய்யறேன். உங்க பேட்டியை முக்கியமானவங்க பார்க்கும்போது நான் இந்த கேள்வியை கேட்டு இதை பதிவு செய்யறேன். இது மூலம் இதுவே ஒரு ரிப்போர்ட் தான்.
தாராளமா.
நீங்க நேரடியாக அனுப்புறதை விட நீங்க இதை சொல்லிட்டீங்களே, நான் இதை சிஎம்கிட்ட பேசுறேன், சிஎம் பாக்குறாரு, ஏற்கனவே முயற்சி பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் போனாலே போதும் அவங்களுக்கு. நம்ம ஊடகத்தினுடைய கடமையை இதை கொண்டு போய் சேர்க்கறது தான். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி 70 வயசுக்கு மேல நீங்க இருக்கிறீங்க, நீங்க அதை தான் சொன்னீங்க, இனிமே வர பிள்ளைகளுக்கு என் தமிழ்நாடு என்னங்கிற அந்த ஆதங்கத்தோட நீங்க இப்ப பேசுறீங்க. எனக்கு என் தமிழ்நாடு வேணும், நான் பார்த்த தமிழ்நாடு வேணும்னு நீங்க பேசுறீங்க. அப்ப இதை முதலமைச்சர் போன்றவர்கள் உண்மையிலே இந்த ஆபத்தை கவனிக்கணும். வெறுமனே எஸ்ஐஆர்னு சொல்லாம தூத்துக்குடியில வேலை பார்க்குற ஒரு புலம்பெயர் தொழிலாளி அங்க உள்ள ஒரு தமிழனை தூக்கிட்டு அங்க அவங்க சேர்க்கக்கூடிய வேலையை அவங்க பார்த்தாங்கன்னா பெரிய ஆபத்து இல்ல. இப்படி எத்தனை லட்சம் பேரை சேர்த்துட முடியும் அப்படி தொகுதிக்கு அவங்க?
நிச்சயமா. திருப்பூர்ல வந்து ஏறக்குறைய மெஜாரிட்டியாவே கொண்டு வந்துட முடியும். அவங்க வந்து ஓட்டு டிசைடிங் ஃபேக்டராகவே மாற முடியும் திருப்பூர்ல உள்ள ஆமாம், ஏன்னா அத்தனை பேர் இருக்காங்க.
திருப்பூர்ல. திருப்பூர் குட்டி பாட்னா தான்.
அது மாதிரி கான்சன்ட்ரேஷனை பார்க்கணும். கான்சன்ட்ரேஷன் இந்த அதாவதுங்க, இப்ப வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட வந்து ஒர்க்கிங் பெர்மிட் கேட்கறது தப்பு கிடையாது. ஏன்னா அது காரணம், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து யார் வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்திலேருந்து வர்றாங்களோ அவங்கள எங்கேஜ் பண்ணும்போது எங்கேஜ் பண்ணுறது தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா ஆஸ்மாசிஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு தின் மெம்பரேன் ஒன்று, சின்ன சின்ன ஓட்டையாக போட்ட தின் மெம்பரேன் ஒன்று இருக்குது நடுவில். இந்த பக்கம் மோர் கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷன், இந்த பக்கம் லெஸ் கான்சன்ட்ரேட் சொல்யூஷன் இருந்ததுன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த ரெண்டு கான்சன்ட்ரேஷனும் ஒரே மாதிரி ஆயிரும். இதுதான் தியரி ஆஃப் ஆஸ்மாசிஸ்.
ம் ம் ம்
அப்போது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு கட்டட தொழிலாளர்கள் தேவை இருக்குது, தமிழர்கள் அதை செய்யறதுக்கு தயாராக இல்லைன்னா அவங்க வரத்தான் செய்வாங்க. பீகார்ல இருந்தோ பெங்கால்ல இருந்தோ வரத்தான் செய்வாங்க.
ம்
அதை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஆனால் அப்படி வரும்பொழுது நமக்கு இங்கே லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸும் முக்கியம்.
ம்
அப்போ வர்றவங்களை வந்து யாரு நீங்க யாரை எங்கேஜ் பண்ணாலும் ஒர்க் பெர்மிட் ஒன்று வேணும், வர்றவங்களை பத்தின விவரம் வேணும் அப்படின்னு காவல்துறை கேட்க முடியும்.
ம் ம்
It's also for maintenance of law and order. நாளைக்கு திடீர்னு சொல்லி ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, யாருன்னு தெரியலங்க, ஏதோ வெளியூர்லேருந்து வந்தாருங்க, அவரை பாவம் உள்ளூர்காரங்க அடிச்சிட்டாங்க, அல்லது வெளியூர்காரங்க 4 பேர் சேர்ந்து உள்ளூர்காரர் வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு விவரம் தெரியணும்.
ம்
இப்ப இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கிறதுல வந்து எந்த தவறும் கிடையாது. அந்த கட்டுப்பாடுகள் வந்து மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் வருகின்ற புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நன்மைக்கும் ஒரு முக்கியமான காரணியா இருக்க முடியும்.
ம்
இதெல்லாம் யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க இதை பற்றி, இந்த அச்சத்தை சில பேர் வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்
அது இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீரியஸா யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ம்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம். இது கண்டிப்பா இது மாதிரியான விஷயங்கள் இது அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை அங்க அரசு எடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த நேர்காணல். நீங்க ஆல்ரெடி பேசிட்டீங்க. பேசியிருந்தாலும் அதை பார்த்துட்டு அதுல முக்கியமான விஷயம் இது சிஎம்கிட்ட போகணுங்கிறதுக்காண்டி தான் நான் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். நம்ம வாக்காளர்களை பறிக்கின்ற சூழ்ச்சியிலேருந்து எல்லாமே இதில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு திராவிட கட்சின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அதிமுக அதை ஆதரிப்பது அதை விட ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த நிலையில் நம்ம அரசு, முதலமைச்சர் உடனடியாக நீங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயத்தை பண்ணணும். ஏற்கனவே உங்கள்கிட்ட ஃபோனில் வரையும் பேசியிருக்கிறாங்க. இதையும் ஃபோனில் கூட கேட்டு கூட இது என்ன டீட்டெயில் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கூட பண்ணணும். உங்களை மாதிரி இதை பார்த்துட்டு பல பேர் பேசணும். ஏன்னா பல விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை நீங்கள் தீப்பொறி மாதிரி போடுவீங்க. பலர் அதை அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிலாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு டைம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. உடனடியாக இந்த பீகார் எஸ்ஐஆர் மேட்டரில் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஆபத்தை இந்த அரசு கணக்கில் எடுத்து கவனிக்கணும்.
election கமிஷனுக்கு ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலேயோ மற்ற மாநிலங்களிலோ பீகார்ல இருந்து மட்டும்தான் வந்திருக்காங்களா?
ம்
நீங்க பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் கொடுக்குறீங்க, இதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
ம் ம் ம்
இதுல இருந்து இது பயஸ்டு அட்டம்ப்ட் சொல்லி தெரிஞ்சிடும். ஏன்னா அங்க வந்து இவரை வந்து லாலு பிரசாத் யாதவோட பையன் இருக்காருல்ல, அவரை வந்து டிஸ்கிரெடிட் பண்ணணும்.
ம்
ஏன்னா யூபியில வந்து இவங்க நினைக்கிறாங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பீகார்ல அவங்களுக்கு தங்களுடைய பலத்தை பத்தி நம்பிக்கை கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அப்ப பீகார்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த லீடர் வந்து டிஸ்கிரெடிட் பண்ணணும்.
ம் ம்
அதுக்கு பாருங்க, பீகாரி இங்க துன்புறுத்துறாங்க, பீகாரி துன்புறுத்தாலும் சும்மா இருக்காரு, இந்தியா கூட்டணியில் அவங்கள வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தணும். இது ஒண்ணு.
ம் அதான்.
அடுத்து வந்து இந்த எலக்ட்ரல் எக்ஸ்ட்ராக்ட் வந்து பீகார் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் கொண்டு வந்து இங்க உள்ளவங்களை வந்து ஓட்டரா கொண்டு வரதுக்கான முயற்சி நடக்கலாம். இப்ப எதுக்காக அந்த எக்ஸ்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி முதல்ல election commission தெளிவுபடுத்தணும்.
ம்
இதுல வந்து நம்முடைய கட்சிகள் உடனடியாக அந்த கேள்வியை கேட்கணும்.
ம் ம்
அவ்வளவுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. திருப்பூர் குட்னி பாட்னாவா மாறிடுச்சு. திருப்பூர் மாதிரி ஒவ்வொரு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டமும் மாறிடுறதுக்குள்ள இது மாதிரியான ஆபத்துகளை உணர்ந்து தேர்தல்.
இல்லைங்க, அதை வந்து நான் வந்து இல்ல, அவங்க ஒரு தமிழ்நாடு கூட்டி பாட்னா ஆயிட்டாங்கன்னா இப்ப லிட்டில் சிங்கப்பூர்னு சொல்லி இருக்க இடம் தமிழ் தான் சிங்கப்பூர்ல அதிகமா இருக்காங்க. நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க இந்தியாவிலிருந்து எந்த பகுதியிலிருந்து ஆட்கள் வந்தாலும் நம்ம வரவேற்போம், நம்முடைய சகோதரர்கள்.
ம் ம்
ஆனா எது தவறா இருக்கும்னா, இந்த டெமோகிராஃபியை வந்து நீங்க வந்து ஆல்டர் பண்ண பாத்தீங்கன்னா அது தவறு.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதுல சரி. ஏன்னா இங்க உள்ள பல பேர் வந்துங்க எலெக்ஷன் சமயத்துல அவங்கவுங்க ஊர்ல போய் ஓட்டு போடத்தான் செய்யறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சு.
ம்
அந்த இவங்கெல்லாம் யாருடைய சப்போர்ட்னு நினைக்கிறாங்களோ அந்த அரசியல் கட்சிகள் இவங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கூட்டு போறாங்க. ஏன் திருமங்கலம் ஃபார்முலா திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்றாங்க. ஏன் அமித்ஷாவுடைய கான்ஸ்டுவன்சியில யார் யாரெல்லாம் வெளியில போயிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஓட்டு போடுறது கூட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்தது.
ம் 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 ம்
இதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா எதுக்கு அந்தந்த ஊர்ல போய் அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும்னு சொல்லி பாக்குறீங்க? அங்கதான் தவறு நடக்குது.
ம்.
அது பண்ணக்கூடாது.
தருமபுரி எலெக்ஷன்ல நடந்துச்சுன்னா பெங்களூர்ல இருந்து நிறைய பஸ் வந்து இறங்குமே தருமபுரிக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா இப்ப நிறைய பேர் அங்கதானே இருப்பாங்க. தருமபுரிக்காரங்க பெங்களூர்ல தான் நிறைய இருப்பாங்க, வேலூர் தருமபுரிக்காரங்க.
அதனால
இப்ப இதுல வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால வேலை பார்க்குற ஒரு அதிகாரி என்கிட்ட வந்து சொல்றாரு, நான் வந்து இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாவட்டத்தில் இருக்கேன், என் எலக்ட்ரல் ரோல்ல என் பேர் அங்க இருக்கு, நான் வேலை பார்க்கறது டெல்லியில. இப்ப எனக்கு என்ன பயம்னா இவங்க எஸ்ஐஆர்ல என் பேரை டிலீட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க போல, நான் எங்க ஊர்ல போய் தானே ஓட்டு போடணும். இது நியாயமான கேள்வி தானே.
ம். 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 கண்டிப்பா. பார்ப்போம் இது எப்படி எங்கே போகுதுன்னு. உங்களை போன்ற அனுபவமும் இந்த விஷயத்தில் அதிக அக்கறையும் கொண்ட நபர்கள் இது குறித்து தொடர்ச்சியாக உரையாடணும். அது தமிழக அரசுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் அந்த செய்தி போய் உடனடியாக மாற்றம் நிகழ்ந்தால் அதை விட மகிழ்ச்சி இந்த நேர்காணலுக்கான தாக்கம் வேறு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நேரம் ஒதுக்கி உங்களுடைய அரிய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.